செத்த பிற்பாடு நம்ம காகமாக மாறிடுவோம். எங்க அப்பா மாதிரியே இந்த காக்கா கத்துது. எங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, உயிரோடு இருக்கும் போது நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. முதல்ல எனக்கு கொடு, முதல்ல செய்து கொடு, செய்து கொடு, எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி இந்த காக்கா என்ன பண்ணுது, காலையிலே வந்து என் கிச்சன் பக்கத்துல நின்னுக்கிட்டு கா கான்னு கத்தி என் உயிரை எடுக்குது. நீ ஐம்பது ரூபா கொடுத்த அரிசி தான் நல்லா இருக்கு.
இந்த மாசம் எனக்கு எனக்கு பிறந்த வீட்டு தங்கம் ஒண்ணு எனக்கு கிடைச்சு.
எட்டு மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே எங்களை சுமந்து, எங்களை பராமரித்து, எங்களை பாதுகாத்து, எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை வழிநடத்தி வந்தீரே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா, கொடான கொடி ஸ்தோத்திரம். நீர் எங்கள் பேரிலே வைத்திருக்கின்ற உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி நீர் எங்களை அழைத்த ஆண்டவரே இந்த நல்ல தயவுக்காக எட்டு மாதங்கள் ஆண்டவரே இந்த வருடத்திலே எங்களை பாதுகாத்து வந்தீரப்பா. இந்த எட்டாவது மாதத்தின் கடைசி நாளிலும் ஆண்டவரே ஒரு ஓய்வு நாளை கொடுத்து அந்த நாளிலும் நாங்கள் உம்மை தேடி வரும்படியாக நீர் செய்து உமக்கு துதிகளை ஏறெடுக்கும்படியாக எங்களை அழைத்து வந்திருக்கின்றீரே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். எத்தனை நன்மையான காரியங்கள் அப்பா, இதை நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த ஆராதனை முழுக்க ஆண்டவரே தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் நினைத்து உம்மை போற்றத்தக்கதாக எங்கள் தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த ஆராதனைக்கு வந்தவர்களையும் வந்து கொண்டு இருக்கின்றவர்களையும் தேவன் தாமே நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நாம் நின்றவாறே ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையின்றி ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். நம் ஆண்டவருக்கு சாட்சி பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. கடைசி நாளிலே எட்டாவது மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்த இந்த நல்ல பாக்கியத்தை நாம் பயன்படுத்தி ஆண்டவருக்கு சாட்சி சொல்ல முன்னாடி வரும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் இந்த மாதம் க- கடந்த மாதமும் இந்த மாத ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இந்நாள் வரை எங்களை கண்மணி போல பாதுகாத்து என்னுடைய குடும்பத்தையும் கண்மணி போல பாதுகாத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கடவுளுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷம் உள்ள எங்களுக்கு பா கண்மணி போல பாதுகாத்து போனார். எந்த பிரச்சனை பண்ணாலும் மழை போல வந்தாலும் பனி போல கடவுளை எங்களை நீக்கி, ஒரு ஒரு கஷ்டம் வந்தாலும் அது எல்லாமே சுலபமா முடிச்சு கொடுத்தாரு. பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னை கர்த்தர் இந்த ஒரு சாட்சியா இந்த கிருபைக்காய் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆலயத்துல வந்து தேவ சமூகத்துல அநேக வேண்டுதல்கள் விண்ணப்பமும் நான் கர்த்தர் சமூகத்துல எனக்கு கர்த்தர் அவைகளெல்லாம் சேர்த்து கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் தேவன் அதிநதி காலத்துல எங்களை உயர்த்துகிற கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. உங்களுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்த தகப்பனே, உங்களுடைய வார்த்தையின்படி ஆத்தாக்களை அழைத்து தேவன் உண்மை உள்ளவராய் இருந்து எங்களை சதாகாலமும் ஆண்டவரே நானே தேவன் என்று அமர்ந்திருந்து அப்பா அறிந்து கொள்ளுங்கள் சொன்ன வார்த்தைப்படி உங்களுடைய சமூகத்துல நாங்கள் அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து என் தேவ மகிமை உணரத்தக்கதாக தேவன் செய்கிற அற்புதங்கள் அதிசயங்களுக்காகவும் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆனா இந்த மாசம் எனக்கு எனக்கு பிறந்த வீட்டு தங்கம் ஒண்ணு எனக்கு கிடைச்சிச்சு. என் தம்பி எனக்கு கோல்டுல என் அப்பதான் நான் இங்க இவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒரு தோடு ஒண்ணு வாங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டா அந்த நேரம் என் பெரிய தம்பி வந்தா வந்து அவங்க ஃபேமிலி ஃபுல்லா வந்திருந்தாங்க. எனக்கு ஒரு கோல்டுல ஒரு தங்கம் வந்து கோல்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் எப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல. நம்ம நினைக்கிறதற்கும் மேலாக நம்மை ஆசீர்வதிக்கவும் நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை ஆசீர்வதிக்கவும் காத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நான் சொல்லணும். நான் ஹாஸ்பிட்டல் போட்டேன், ராஜபுரம் ஹாஸ்பிட்டல். எனக்கு ஆப்ரேஷன் பண்ண பேச்சு இல்லாத இல்லை. எங்களுக்கு கட்சிக்காரங்க பேச்சு இல்லாதவே இல்லை. அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு பேச்சு வருது. எனக்கு ரத்தம் நாற்பது ரத்தம் கொடுத்தாங்க. அதனால வந்து எனக்கு பேரிச்சம்பழம், அரிசி, சத்தான பொருள் எல்லாம் நிறைய ஒரு நாலு கிலோ இருக்கும். கொண்டக்கடலை, பச்சை பயிறு, சத்து வந்து சத்து மாவு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாசம் முழுவதும் எங்கள் கண்ணி மொழியோட காத்து வச்சிருக்கிறாங்க ஆண்டவர். அதுக்காக ஆண்டவர் போரா கொஞ்சம் சோத்திரம்.
ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நீங்கள் சாட்சியாக இந்த வேளையிலே ஆண்டவருக்கு என்று சொன்னீர்கள். நாமும் கேட்டோம், கர்த்தரும் இந்த சாட்சியை கேட்டார். அதற்கேற்ற பலனை அடுத்து வரும் மாதங்களிலே தேவன் நமக்கு தருவார். மன்றாடுவோம். ஆண்டவரே, நீர் தாமே உம்முடைய வார்த்தைகளினாலே எங்களோடு கூட நீர் பேச வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
இது ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாளப்பா. இந்த நல்ல நாளிலும் அடுத்து வரும் மாதங்களிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வாசி கேட்ட அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் அதிலே பதினாறாம் வசனத்திலே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்.
உம்
இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணுவதிலும் மறவாதிருங்கள். ஒருவேளை நம்முடைய ஆலயத்துல அநேகர் நினைக்கலாம், இவரு சும்மாவே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாரே, கொடுக்கிறாரே. நேற்று கூட ஒரு சிலர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் சாப்பிட்ற எண்பத்தி ரெண்டு ரூபா அரிசியை நான் கொடுத்தேன். ஒரு அம்மா என்ன சொல்லிட்டாங்க, அந்த அரிசி நல்லா இல்லை, நீ ஐம்பது ரூபா கொடுத்த அரிசி தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு நான் பகிர்ந்து கொண்டேன். அப்போ எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. நான் இவ்வளவு விலையில வாங்கி அரிசி சாப்பிட்றேன், நான் மற்றவங்களுக்கு அதே மாதிரி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அரிசி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி என் மனசு ரொம்ப துக்கப்பட்டது. அப்போ நான் இதை பகிர்ந்து கொண்ட அந்த சகோதரன் என்ன சொன்னாருன்னா, ஒருவேளை அவங்க இந்த ஐம்பது ரூபாய் அரிசியை சாப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பழகிட்டாங்க. அதனால வேறு விதமான அரிசியை சாப்பிடும்போது அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், அது பழக்கம் இல்லை. அந்த சகோதரனுடைய பார்வையில அவங்க அந்த ஐம்பது ரூபாய் அரிசி தான் நல்லா இருக்குன்னு சொன்னது எப்படி இருந்தது, நல்லா தெரிஞ்சது. ஏன்னா அவங்க பழகிட்டாங்க. பழகத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் போதுதான் அவங்களுக்கு ருசியாக தெரியும். பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யணும்னா கடினம் தான். இப்போ ஒருவேளை அந்த ஒரு அம்மாவனால பெற்றுக்கொண்ட மற்ற நூறு பேரும் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் என்னது இந்த எண்பத்தி ரெண்டு ரூபா அரிசி சாப்பிடக்கூடாது என்பது அல்ல. தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு என்ன இருக்கு, நல்லா இருந்துச்சு. ஆனா ஒருத்தருக்கு மட்டும்தான் நல்லா இல்லை.
ஆக நன்மை செய்ய என்ன செய்யணுமா? நீ நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ண மறவாதிருங்கள். இதுக்காக நான் நன்மை செய்வது அல்ல. நான் ஏன் இந்த உதவியை செய்யறேன்னா ஏதோ அப்படியாவது ஆலயத்துக்கு வரட்டும் என்பதற்காக அல்ல. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவனுக்கு பிரியம் உண்டாகும்படியாக தான் இதை நான் செய்கின்றேனே தவிர யாதோ யாரோ ஒருத்தரை மன திருப்தி பண்றதுக்காகவோ இல்ல மன எனக்கு மன திருப்திக்காகவோ நான் இதை செய்யல. தேவனுக்கு மன திருப்தியாக இருக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணுமா? நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணிதான் ஆகணும். அதான் சொல்லுவாங்க, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இல்ல, சாப்பாடு ஒருத்தருக்கு கொடுத்தா அதை விட ஒரு மேன்மையான காரியம் ஒன்றுமே இல்லை. அதான் சொல்லுவாங்க, இந்த அமாவாசை நாளில் என்ன செய்வாங்க, சிலர்லாம் போய் என்ன பண்ணுவாங்க, சிலருக்கு நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க. முதல்ல காலையில பாத்தீங்கன்னா காகத்துக்கு படைப்பாங்க. ஏன் காகத்துக்கு படைக்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிறாங்க நம்ம செத்த பிற்பாடு நம்ம காகமாக மாறிடுவோம், அதனால என்னுடைய மரணத்தில் தழுவியவர்கள், அதாவது என்னுடைய தாய் தகப்பனார் ஒருவேளை செத்து இருப்பாங்க, அவங்க எப்படி ஆயிருப்பாங்க, காகமா மாறி இருப்பாங்க, அதனால என் தாய்க்கும் தகப்பனுக்கும் நான் கொடுத்த மாதிரி அர்த்தமாகும் அப்படின்னு சொல்லி தானம் தர்மம் பண்ணுவாங்க, அன்ன தானம் கொடுப்பாங்க, காக்காவுக்கு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் சொல்லுவாங்க, எங்க அப்பா மாதிரியே இந்த காக்கா கத்துது. எங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, உயிரோடு இருக்கும் போது நச்சரிச்சுட்டே இருப்பாங்க, முதல்ல எனக்கு கொடு, முதல்ல செய்து கொடு, செய்து கொடு, எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி இந்த காக்கா என்ன பண்ணுது, காலையிலேயே வந்து என் கிச்சன் பக்கத்துல நின்னுக்கிட்டு கா கான்னு கத்தி என் உயிரை எடுக்குது. அதுக்கு சாப்பிட கொடுத்தவனதான் அது அமைதியா இருக்கு. அடுத்து மறுபடியும் சாப்பிட கொடுத்த பிற்பாடும் கத்துது. ஏன் கத்துதுன்னு பார்த்தா தண்ணி வைக்கல அதுக்கு குடிக்க. விளங்குதா? அப்போ எங்க அப்பா பண்றது இது அப்படியே பண்ணுது இந்த காக்கா. அப்போ எங்க அப்பா தான் இப்ப என்ன ஆயிட்டாரு, காக்கா வடிவத்திலே வந்து விட்டார். ஆக அதிலும் விசேஷமாக அமாவாசைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தானம் பண்ணுவாங்க. சாப்பாடு செய்து அங்கங்க ரோட்டோரங்களிலே ஏழைகள் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடை கொடுப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. என்ன மன திருப்தி? நான் இப்ப என்ன செய்துட்டேன், நான் தானம் தர்மம் பண்ணிட்டேன், அன்ன தானம் கொடுத்துட்டேன் அப்படின்ற மன திருப்தி. ஆனா இவைகள் எல்லாவற்றிலும் இங்க அருமையான பரிசுத்த பவுல் எபிரேயருடைய நிருபத்தை எழுதும் பொழுது, அந்த நிருபத்துல எழுதும் போது என்ன சொல்லுகின்றார், இது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது, இது தேவனுக்கு பிரியம் உண்டாக இதை நான் செய்கின்றேன். ஆக நீங்கள் இப்படி தான தர்மம் செய்யும் பொழுது யாருக்கு பிரியம்? தேவனுக்கு பிரியம். இதை மறந்து விடவே கூடாது. யாருக்கு பிரியம்? தேவனுக்கு பிரியம்.
ஆகவே இதை தொடர்ச்சியாக செய்வதினாலே, நன்மை செய்வதினாலே, நீ தான தர்மம் பண்ணுவதினாலே அது தேவனுக்கு பிரியம் உண்டாகுது. காரணம் என்னவென்றால், தேவன் என்ன சொல்லுகின்றார்? ஆதியாகமம் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்துல என்ன அழகா சொல்ற சொல்லுகின்றார், நான் மனுஷனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தேன், என்னுடைய ஜீவனையே அவனுக்கு கொடுத்தேன். ஆகவே தேவ சாயலாகவே மனிதனை ப- படைத்த ஆண்டவர் எப்போ அவர் பிரியமாய் இருக்கிறாரா, அந்த மனுஷனுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுதோ தானம் தர்மம் பண்ணும் பொழுதோ தேவனுக்கு அது பிரியமாய் இருக்கின்றது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆகவே தேவனுக்கு பிரியம் உண்டாகும் காரியத்தை செய்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். மட்டுமல்ல, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே எபிரேயர் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அழகாக அவர் சொல்லுகின்றார்,
அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள்.
அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். யாருக்கு செய்யணுமா நன்மை? யாருக்கு தான தர்மம் பண்ணணுமா? அந்நியருக்கு நீ செய்யணும். அதான் முக்கியமான காரியம். அந்நியர்னா யாரு? நமக்கு தெரியாதவங்க, நமக்கு அறியாதவங்க. இப்போ என் தங்கச்சி வந்திருக்கிறா, ம் என் மனைவியுடைய அத்தை மகா, அவங்களுக்கு அது அத்தை மகா, எனக்கு சித்தி மகா, ரைட்? இப்போ என் தங்கச்சிக்கே நான் உதவி செய்தேன்னு வச்சுங்க, எப்படி அவன் தங்கச்சிக்கு என்ன ஆகும் மனசுல? அண்ணன் நமக்கு உதவி செய்தாரு, நாம என்ன பண்ணணும்? அண்ணனுக்கு நம்ம ஏதாவது திரும்ப செய்யணும்ன்ற எண்ணம் உருவாகும். அதே மாதிரி ஸ்வேதாக்கு நான் ஏதாவது செய்யறேன்னா ஸ்வேதாக்கு என்ன ஆகும்? ஸ்வேதா படிச்சு என்ன ஸ்வேதா சம்பாதிக்கிற காலத்துல அது ஞாபகம் வரும், பிஷப் ஐயா இதை நமக்கு செய்தாரு, ஆக நாம என்ன பண்ணணும்? அவருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் என்ற எண்ணம் உருவாகும். ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? யாருக்கு உதவி செய்யணுமா? அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அந்நியரை, உங்களுக்கு தெரியாதவர்களை, நீங்கள் அறியாதவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய வேண்டும், நீங்கள் உபசரிக்க வேண்டும், நீங்கள் தான தர்மம் செய்ய வேண்டும். இப்ப அந்நியர்னு சொன்னா ஒருவேளை நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கு, யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறத பாக்குறோம், உடனே நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறோம், முடிஞ்சு போச்சு. திரும்ப நம்ம அவங்கள பார்க்க போறோமா? இல்லவே இல்லை. திரும்ப நம்ம அவங்க பார்க்க போறதே கிடையாது. ஒரே ஒரு சமயம் அதே ரோட்ல கூட திரும்ப நம்ம போகலாம். ஆனா ஒருவேளை அவங்க இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சில நேரம் இருந்தாலும் இருப்பாங்க. ஆனா அந்த நேரம் நம்ம என்ன பண்ண போறது இல்ல, நாம பேச போறது இல்லை. நானு சென்னையில இருந்து கன்னியாகுமரி ஆஹ் போற வழியில எப்பொழுதுமே நான் செய்கின்ற காரியம் என்னன்னா, சில டோல்லாம் தாண்டி போய் ஆகணும். நான் ஹைவேஸ்ல டோலை தாண்டி போ போய் ஆகணும். அப்படி போற நேரத்துல சில டோல்ல பார்த்தா இந்த திருநங்கைகள் என்ன பண்ணுவாங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, காசு கேட்டுட்டு இருப்பாங்க. நான் அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுவேன், வாங்கம்மா அப்படி ஓரமா வாங்கம்மா, எல்லாரையும் கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போய் பக்கத்துல எப்படியும் டோல் பக்கத்துல எப்படியும் ஒரு ஹோட்டல் இருக்கும், இல்லாமே இருக்காது. அங்க அழைச்சிட்டு போய் அவங்கள உட்கார வச்சு அவங்களோட கூட என்ன பண்ணுவேன், உனக்கு என்னென்ன வேணும் ஆர்டர் பண்ணுமா, சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்கார்ந்து சாப்பிடுவேன். அதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்ல, நான் யாரை பிரியப்படுத்த பாக்குறேன், ஆண்டவரை பிரி பிரியப்படுத்த பாக்குறேன். காரணம் என்னவென்றால், அவங்க சமுதாயத்துல ஒதுக்கப்பட்ட ஒரு பிறவிகளாக மக்கள் அவர்களை பார்க்கின்றார். சமுதாயம் மட்டும் இல்ல, அவங்களை பெற்றவர்களே, எந்த தாய் அவர்களை பெற்றார்களோ அவர்களே என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைய வீட்டிலிருந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு நம்முடைய அன்பை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு நம்மேல் ஒரு பிரியம் உண்டாகுது. அவங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க. இந்த முதல் காரியம். ரெண்டாவது, எனக்குள்ள என்ன ஆகுது, ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகுது. நான் யாரை பிரியப்படுத்திட்டேன், நான் ஆண்டவரை பிரியப்படுத்திட்டேன், என் தேவனை பிரியப்படுத்திட்டேன். என்னை உண்டாக்கின தேவன் அவர்களையும் உண்டாக்கி இருக்கிறாரு என்கின்ற அந்த உணர்வோடு கூட, அந்த அன்பினாலே நான் அவ தேவனை பிரியப்படுத்தி விட்டேன், அவர்களும் அதிலே மனமகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் யாரை நாம் உபசரிக்க வேண்டும் என்பதை இங்கு அழகாக பரிசுத்த பவுல் அழகாக நம்ம கற்றுக் கொடுக்கின்றார். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்ததுண்டு. இன்னும் அழகா எழுதுறாரு பாருங்க. நம்ம யாரை உபசரிக்கிறோமோ அதனால தேவ தூதரை உபசரிக்கிறோம். யாரை உபசரிக்கிறோம்? தேவ தூதரை. ஆண்டவருடைய தூதர்களாக சில நேரங்களிலே இந்த அந்நியர்கள் நமக்கு முன்பதாக காணப்படுவார். தேவன் என்ன பண்றாரு, அவர்களை நாம் உபசரிக்கும் பொழுது தேவனுடைய தூதர்களையே நாம் உபசரிக்கின்றோம் என்று சொல்லி மிக அழகாக அவர் சொல்லுகின்றார். மூணாம் வசனத்தை வாசிங்க
கட்டப்பட்டிருக்கிறவர்களோட நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள்.
பாருங்கள். கட்டப்பட்டவர்களோடு கூட நீங்களும் கட்டப்பட்டவர்களைப் போல அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். கட்டப்பட்டவர்கள்னா யாரு தெரியுமா? சிறைச்சாலை இருக்கிறவங்க நினைச்சுக்க போறீங்க. என்ன கட்டப்பட்டவர்கள்னா உபத்திரப்படுகிறவர்கள், கஷ்டப்படுகின்றவர்கள். உலகத்துல கஷ்டப்படுகிறவர்களை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அந்த கஷ்டம் வந்தா நம்ம எப்படி இருப்போம் நினைச்சு பார்க்கணும். ஒண்ணு இல்லை, நம்ம பக்கத்து வீட்டுல அருமையான ஸ்டீபன் அவர்கள் காலை உடைச்சிக்கிட்டு இப்போ ஆஸ்பத்திரியில இருக்கிறார். நான் தினமும் நினைப்பது உண்டு, ஒருவேளை என் கால் உடைஞ்சிருந்தா எனக்கு எப்படி இருக்கும்.
என்னால நடக்க முடியுமா? நான் நினைக்கிற இடத்துக்கு போக முடியுமா? நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியுமா? அது மட்டும் இல்ல, அவர் பாவம் வேலைக்கு போனாதான் அவருக்கு தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாற்ற முடியும். அதுவும் முடியாத நிலையில அவர் இருக்கின்றாரே, பாவம் எவ்வளவு பண கஷ்டமோ என்கின்ற நினைவுகள் எனக்குன்னே வருகின்றது. இப்படிப்பட்ட நினைவுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அருமையான பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். கட்டப்பட்டவர்களோட நீங்கள் கட்டுண்டவர்களாய் உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் மற்றவங்க கஷ்டப்படுவதை பார்த்து நாம் அவர்களை பார்த்து சிரிப்பதை காட்டிலும், அழுவதை பார்க்கிலும், மனஸ்தாபப்படுவதை பார்க்கிலும், ஐயோ நானும் அந்த நிலையில இருந்தா எனக்கு என்னமா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் நினைத்து பார்த்தோம்னா என்ன ஆகும்னா, தானாகவே நமக்கு என்ன ஆகும், மனசு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்படும். அப்படி கஷ்டப்படுபவர்களை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு மனசு ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்க, நாமும் அவங்களுக்கு உதவி செய்வோம். அதான் எப்பவும் நான் சொல்லுவேன், ஆடாதடா ஆடாதடா மனுஷா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறான். என்ன அது சினிமால பாடினானோ எதுல பாடினானோ தெரியல, ஆடாதடா ஆடாதடா மனுஷான்னு பாடுறான். என்ன அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. என்ன கொஞ்சம் அப்படி நமக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்துட்டா என்ன ஆயிடுறோம், அப்படியே நமக்குள்ள ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு என்னமோ பலன் வந்த மாதிரியும், அப்படியே உங்களை அப்படியே வானத்துல நீங்க பறக்கிற மாதிரியும், உங்களை போல பெரிய ஆள் வேறு யாருமே உலகத்துல இல்லாத போலயும் நாம நினைத்து கொள்கின்றோம். இப்படிப்பட்டவங்க எங்க போகணுமா? ஆஸ்பத்திரி உள்ள போகணும். அதன் கை கால் உடச்சிட்டு ஒருத்தன் கையை அப்படி தூக்கிட்டு உட்காந்துருப்பான், இன்னொருத்தன் காலை அப்படி தூக்கிட்டு உட்காந்துருப்பான். அவன் கட்டுண்டு அங்க கிடப்பான். பார்த்திருக்கீங்களா? கட்டு போட்டு அவன் கிடப்பான். அவனை போய் பார்க்கணும். அப்ப நின்னாதான் நீ ஆடினாலும் என்ன பண்ண முடியாது. இப்போ எல்லாத்தையும் கட்டி போட்டா உன் காலையும் கையும் கட்டப்பட்டா நீ ஆட முடியுமா? முடியவே முடியாது இல்ல. அதனால ஆடாதடா ஆடாதடா மனிதா, எந்த நேரம் உன்னை ஆண்டவர் ஆட்டி வச்சுட்டாதான் கதை கந்தல் தான். ஆண்டவர் ஆட்டி வச்சுட்டா உன் கதை கந்தல்டா அப்படின்னு நான் பாடியிருப்பேன். அவன் என்ன பண்ணான்னு எனக்கு தெரியல, அதுக்கு மேல மற்ற அடிகள் என்னன்னு எனக்கு தெரியல, வார்த்தைகள் என்னன்னு எனக்கு தெரியல. ஆக ஏதோ நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நம்ம ஜாக்கிரதையா இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லாத்துக்கும் ஆண்டவர் ஒரு புள்ளி வச்சுட்டார். ஆண்டவர் ஒரு முடிவு வச்சுட்டார். என்ன, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. நீ ரொம்ப நாள் ஆட முடியாது. நீ ஆடுன்னு நினைச்ச கூட ரொம்ப நாள் நீ ஆட முடியாது. ஆனா எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. அதனால நம்ம புரிந்து கொள்ளணும். மற்றவங்க கட்டப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள பார்த்து சிரிக்கவும் கூடாது, நகைக்கவும் கூடாது. அவங்க கட்டில நம்மை வைத்திருக்க பார்க்கணும். என்ன, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, அப்ப நமக்கும் அதே மாதிரி கஷ்டம் வந்தா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒருவேளை ஒருத்தன் ரொம்ப சந்தோஷமா அவன் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறானா, நீ என்ன பண்ணு, அவனோடு கூட சேர்ந்து என்ன பண்ணு, உன் துக்கத்தை போய் பகிர்ந்து கொள்ளாத. அவன் மகிழ்ச்சியா பாரு, அவன் மட்டும் இப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான், நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் என்ன பண்ணாத, ஐயோ உனக்கு தெரியுமா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனை துக்கத்துல என்ன பண்றாத, நீ நீ அவனை துக்கத்துல கொண்டு போய் விட்டுறாத. சந்தோஷமா இருக்கிறான்னா அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணு, நீயும் சந்தோஷமா இரு. அவன் கை தட்டணும், அவன் கூட சேர்ந்து நீ கை தட்டு, ரொம்ப சந்தோஷமா வெரி குட் பான்னு சொல்லி அவனை உற்சாகப்படுத்து. அப்ப அவன் பார்ப்பான், பாருடா நம்ம சந்தோஷமா இருக்கும்போது இவன் நம்மோடு கூட கை தட்டி நம்ம கூட சந்தோஷமா இருந்தான், பாவம் அவன் கஷ்டப்படுறான், நான் என்ன பண்றேன் இப்போ அவனுக்கு அவனையும் நான் சந்தோஷமா வைக்கணும் அப்படின்ற உணர்வு அவனுக்கு ஏற்படும். இதுதான் வாழ்க்கை. இதை தான் பரிசுத்த பவுல் சொல்லி கொடுக்கிறார். எபிரேய மக்களுக்கு அவர் எழுதும் எழுத அவர் எழுதுறார், நீ அந்நியரை உபசரி. ஒருவேளை சொல்ல முடியாது, என்ன அந்த அந்நியர் என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் உனக்கு உதவி செய்யக்கூடியவராய் அவர் மாறுவார். அதனால என்னைக்கும் யாரையும் அற்பமா எண்ணாதிருங்கள். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து அவர் கற்றுக் கொடுக்கிறார், இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது என் பிதாவின் சித்தம் அல்ல. இந்த சிறியரை ஒருவரையும் நீ அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு அப்படின்றார். யாரையும் அற்பமா எண்ணிடாத. ஐயோ, இந்த திருசூல மக்கள் தானே, அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க வாழ்ற இடமே சரியில்லை, இன்னும் அற்பமா எண்ணிராத. இதே திருசூல இடத்துல இதே சாமி நகர்ல ஒருவேளை ஐஏஎஸ் ஆபீசர் உருவாகி வரலாம், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் உருவாகி வரலாம், நமக்கு தெரியாது. யாரை கொண்டு யார் என்ன செய்வார் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார் நமக்கு தெரியாது. யாரையும் அற்பமா எண்ணாதபடிக்க நாம் ஜாக்கிரதையா இருப்போம். ஆகவே அந்நியரை நாம் உபசரிப்போம். இரண்டாவது, கட்டுண்டவர்களை நாம் மறவாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா இருப்போம். அவர்களோடு கூட நாம் நாமும் அவர்களோடு கூட வேண்டிய காரியங்களை நாம் செய்வோம். அடுத்தது அதே மூன்றாம் வசனத்துல அவர் சொல்றாரு, நீங்களும் சரீரத்தோடு இருக்கிறவர்கள் என்று அறிந்து தீங்கு அனுப்பு அனுபவிக்கிறவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். தீங்கு அனுபவிக்கின்றவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கஷ்டப்படுறான்னு தெரியுதா, அவங்களுக்கு உதவி செய்யாம தயவு செய்து இருக்காது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம். அது உனக்கு பாவம். பாவம்னா பொய் சொன்னாதான் பாவம், கெட்ட வார்த்தை பேசினா பாவம், கொலை செய்தாதான் பாவம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நீ நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு, அதாவது அவன் கஷ்டப்படுறான்னு தெரியுது, அது தெரிஞ்சும் செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம், பாவம். ஆகவேதான் இந்த எபிரேயர் புஸ்தகத்தில் அழகாக இந்த பதிமூணாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனத்துல சொன்ன காரியம், நன்மை செய்ய மறவாதிருங்கள். நன்மை செய்தால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நீங்கள் செய்கின்றீர்கள் என்று சொல்லி அழகாக பரிசுத்த பவுல் சொல்லுகின்றார். நன்மை செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். யாருக்கு நன்மை செய்யுங்கள்? அந்நியருக்கு நன்மை செய்யுங்கள். அந்நியர் அந்நியருக்கு நன்மை, உங்களுக்கு அறியாதவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உம் பரிசுத்த வாக்கியத்துல லூக்கா சுவிசேஷத்துல நாம் வாசிக்க நாம் பார்த்தோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு உதவி செய்ய முடியாதவனுக்கு என்ன பண்ணுங்க? நீங்க உதவி செய்யுங்க. எனக்கு அவன் உதவி செய்வான்னு நினைச்சு செய்யாதீங்க. அவனால முடியாதுன்னு நினைக்கிறோம்ல, அவனுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். உம்முடைய நல்ல வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கற்றுத்தந்தபடியினாலே கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. நன்மை செய்ய மறவாதிருங்கள். அப்படி செய்வதினாலே நாங்கள் தேவனுக்கு பிரியமான காரியத்தை நாங்கள் செய்கின்றோம். நன்மையும் தான தர்மமும் தேவனே நீர் விரும்புகின்ற ஆண்டவராய் நீர் இருக்கின்றீர். அதை எங்கள் வாழ்விலே நாங்கள் மறவாதபடிக்கு தொடர்ந்து அதை செய்வதற்குரிய பாக்கியத்தை எங்கள் வாழ்வில் நீர் ஏற்படுத்தி நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உமக்கு எல்லா துதிகன மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக.